டொரண்டோவில் வேக கண்காணிப்பு கேமராக்களை சேதப்படுத்துவது யார்? விசாரணை செய்ய வலியுறுத்து. டொரண்டோ நகரில் வீதிகளில் வைக்கப்பட்டுள்ள வேக கண்காணிப்பு கேமராக்கள் தொடர்ந்து சேதப்படுத்தப்பட்டு வருகின்றன. இந்த செயல் நகரத்துக்கும் பொதுமக்கள் பாதுகாப்புக்கும் பெரும் சவாலாக உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. கண்காணிப்பு கேமராக்கள் சேதப்படுத்தப்பட்ட சம்பவங்கள் தொடர்பாக இந்த ஆண்டில் மட்டும் முன்னூற்று இருபத்து ஐந்து முறைப்பாடுகள் கிடைத்துள்ளன. தற்போது டொரண்டோவில் நூற்று ஐம்பது வேக கண்காணிப்பு கேமராக்கள் இயங்கி வருகின்றன. கடந்த ஆண்டு இதன் மூலம் நாற்பது மில்லியன் டாலர் அபராதம் வசூலிக்கப்பட்டுள்ளது. கேமராக்கள் சேதப்படுத்தப்படுவதால் சில இடங்களில் பல வாரங்கள் அவை செயற்பாட்டில் இல்லாதிருந்துள்ளன. குறிப்பாக பார்க்சைட் டிரைவ் பகுதியில் கடந்த ஆறு மாதங்களில் ஐந்து முறை கேமராக்கள் சேதப்படுத்தப்பட்டுள்ளன. பொது பாதுகாப்புக்காக பெரும் செலவில் அமைக்கப்படும் இந்த கேமராக்களை சேதப்படுத்துவோர் குறித்து விசாரணை நடத்துமாறு கோரிக்கைகள் வலுத்து வருகின்றன.